நம்ம தமிழ்நாட்டில் ஆவின் பால் துறையிலிருந்து வந்திருக்கக்கூடிய ஒரு சூப்பரான இன்ஃபர்மேஷனை பற்றி தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இந்த க இந்த ஜாபுக்கான சம்பளத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டார்டிங் சேலரியே ஐம்பதாயிரம் வரைக்கும் உங்களுக்கு ஸ்டார்டிங் சேலரி இருக்கும். எப்போ வரைக்கும் அப்ளை பண்ணிக்கலாம்னு பார்த்தீங்கன்னா லாஸ்ட் டேட் கொடுத்துருக்காங்க, இருபத்தி ஏழு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதுக்கு யாரெல்லாம் அப்ளை பண்ணுறது, யாரெல்லாம் எலிஜிபிள் அப்படின்றத உங்களுக்கு ப்ரீஃபாக எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் எண்டு வரைக்கும் பாருங்கள். ஸோ காய்ஸ், இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய ஜாபோட அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன் அப்ளை பண்ணுற லிங்க்கையும் நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். மறக்காமல் டவுன்லோட் பண்ணி படித்து பாருங்கள். படித்து பார்க்காத அப்ளை பண்ணாதீங்க. நம்ம சேனலுக்கு இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைமாக வந்திருக்கீங்கன்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய கவர்மெண்ட் ஜாபோட நோட்டிஃபிகேஷன் வந்து உடனுக்குடனே வந்து சேரும். அதோட நம்மளுடைய வாட்ஸ்அப் குரூப்பை லிங்க்கையும் நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அதுலேயும் நீங்கள் ஜாயின் பண்ணாமல் இருந்தீங்கன்னா ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ கைஸ், அந்த லிங்கை கிளிக் பண்ணிங்கன்னா டேரெக்டாக இந்த பேஜுக்கு வந்துடுவீங்க. இதுதான் இதோட அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன். இந்த நோட்டிஃபிகேஷன் வந்து எங்கேருந்து வெளியிட்டிருக்குன்னு பார்த்தீங்கன்னா சென்னை கலெக்டர் ஆஃபீஸிலேருந்து தான் வெளியிட்டிருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா எதுக்காக வெளியிட்டிருக்காங்கனாக்க பெண்கள் மற்றும் குழந்தை வளர்ச்சி அமைச்சகம் இந்த துறையிலேருந்து வெளியிட்டிருக்காங்க. வன்முறையால் பாதிக்கப்பட்ட பெண்களுக்கு இருபத்தி நாலு மணி நேர பாதுகாப்புக்கு அந்த செக்ஷனில் வந்து உங்களுக்கு இந்த ரெக்கமெண்ட் பண்ண போகிறாங்க. எ எந்த மையம்னு பார்த்தீங்கன்னா O S C மையத்திலிருந்து உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. சரிங்களா? இது வந்து பாருங்கள், தொகுப்பிரிவு ஒப்பந்த விண்ணப்பிக்கலாம் அப்படின்றத இவங்க சொல்லியிருக்காங்க. இதுக்கு வந்து யார் யாரெல்லாம் விண்ணப்பிக்கலாம்னு பார்த்தீங்கன்னா பெண்கள் மட்டும் விண்ணப்பிக்கலாம். ஒரு சில இதுக்கு வந்து பெண்கள் விண்ணப்பிக்கலாம், ஒரு சில இதுக்கு வந்து ஆண்கள் விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இங்கே கேஷ் ஒர்க்கர் அப்படின்னு இருக்குது பாருங்கள். இதுக்கு வந்து நீங்கள் பெண்கள் மட்டும்தான் நீங்கள் அப்ளை பண்ணணும். பேச்சுலர் ஆஃப் டிகிரி நீங்கள் முடிச்சிருந்தால் போதும். அதாவது பேச்சுலரில் ஏதாவது நீங்கள் டிகிரி முடிச்சிருந்தால் போதும். சோசியல் ஒர்க்கு பண்ணியிருந்தால் ஓகே. அப்படி இல்லையா கவுன்சிலிங் பிசி கவுன்சிலிங் பிசியோதெரபி இந்த மாதிரி ஏதாவது இருந்தால் ஓகே. சரிங்களா? எது இருந்தாலும் நீங்கள் இதுக்கு அப்ளை பண்ணலாம். இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வருட எக்ஸ்பீரியன்ஸ் இருந்து இருக்கணும் அப்படின்றத இவங்க சொல்லியிருக்காங்க. குறைந்தபட்சம் ஒரு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. வயது வரம்பு பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நீங்கள் தேர்ட்டி ஃபைவ் இயர் வரைக்கும் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். சரிங்களா? இதுக்கு வந்து சேலரி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பதினெட்டாயிரம் வரைக்கும் உங்களுக்கு சேலரி இருக்கும் அப்படின்றத இவங்க சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா செக்யூரிட்டி கார்டு. செக்யூரிட்டி கார்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காலிப்பிடம் எத்தனை இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சேலரி வந்து டுவெல் தௌசண்ட் வரைக்கும் உங்களுக்கு சேலரி இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா ஆண் பெண் இருபாலருமே நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம் அப்படின்றது சொல்லியிருக்காங்க. குவாலிஃபிகேஷனை பொறுத்த வரைக்கும் எதுவுமே கொடுக்கல. நீங்கள் வந்து ப்ளஸ் டூ படிச்சிருந்தாவே நீங்கள் இதுக்கு அப்ளை பண்ணலாம். சரிங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா பன்முக உதவியாளர், அதாவது மல்டி பர்பஸ் ஹெல்ப்பர். இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சேலரி வந்து டென் தௌசண்ட் வரைக்கும் உங்களுக்கு சேலரி இருக்கும் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. சரிங்களா? இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எதில் ஏதாவது அலுவலகத்தில் பணிபுரிந்த அனுபவம் வேண்டும் அப்படின்றத இவங்க கேட்டிருக்காங்க. நீங்கள் முன்னாடி இதில் இதுக்கு முன்னாடி ஏதாவது அலுவலகத்தில் நீங்கள் பணிபுரிஞ்சீங்கன்னா நீங்கள் முன்னுரிமை தரப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பெண்கள் மட்டும் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த சான்றிதழ் வந்து எப்போ வரைக்கும் நீங்கள் விண்ணப்பிக்கலாம்னு பார்த்தீங்கன்னா இருபத்தெட்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு வரைக்கும். அதாவது முன்னே வந்து இருபத்தேழுன்னு தான் கொடுத்துருந்தாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தெட்டாம் தேதின்னு எக்ஸ்சேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்காங்க. சரிங்களா? மாலை ஐந்து மணி வரைக்கும் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம் அப்படின்றத இவங்க சொல்லியிருக்காங்க. அதுவும் இல்லாமல் நீங்கள் நேர்முகமாகவோ அல்லது மின்னஞ்சல் மூலமாகவோ நீங்கள் விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எந்த அட்ரஸ்க்குன்னு பார்த்தீங்கன்னா இவங்க கொடுத்துருக்காங்க பாருங்கள். மாவட்ட ஆட்சியர் அலுவலக அலுவலக வளாகம், எட்டாவது தளம், சிங்காரவேலர் இங் மளிகை அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ராஜாஜி சாலை, சென்னை ஜீரோ ஒன் இந்த முகவரியில் நீங்கள் விண்ணப்பிக்கலாம். அப்படி இல்லையா O S C N O R T N Chennai at the rate Gmail dot com இந்த மின்னஞ்சல்லையும் நீங்கள் விண்ணப்பிக்கலாம் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. இந்த விண்ணப்ப படிவமெல்லாம் இவங்களே கொடுத்துருக்காங்க. அந்த விண்ணப்ப படிவத்தை நான் டி கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அதை டவுன்லோட் பண்ணி நீங்கள் ஃபில்லப் பண்ணி அனுப்புகிற மாதிரி இருக்கும். இது எங்கேருந்து வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா செய்தி மக்கள் தொடர்பு அலுவலர் அங்கேருந்து தான் இந்த நோட்டிஃபிகேஷன் வந்து வெளியிட்டிருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா இதுதான் இதோடைய அஃபிஷியல் அப்ளிகேஷன் ஃபார்ம். சரிங்களா? பாருங்கள், ஓஎஸ்சி சென்னை பி கேட்டகிரியில் தான் உங்களுக்கு இந்த ரெக்ரூட்மெண்ட் பண்ண போகிறாங்க. அப்ளிகண்ட் நேம் கேட்டிருக்காங்க, அப்புறம் ஃபோட்டோ கேட்டிருக்காங்க. ஃபோட்டோ பாஸ்போர்ட் சைஸில் தான் இருக்கணும், அடித்தல் திருத்தல் இல்லாமல் எழுதுங்க. டேட் ஆஃப் பர்த் கேட்டிருக்காங்க. அட்ரஸ் உங்களுடைய பர்மனெண்ட் அட்ரஸ் கொடுங்க. சரிங்களா? மொபைல் நம்பர், இமெயில் ஐடி, அதாவது மின்னஞ்சல் மூலமாக செலுத்துனீங்கன்னா இமெயில் ஐடி வந்து எது ஒர்க்கிங் இதாக இருக்கோ அதை கொடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எஜுகேஷன் அண்டு குவாலிஃபிகேஷன் கேட்டிருக்காங்க. நீங்கள் வந்து டிகிரி படிச்சிருந்தாலும் ஓகே, டிப்ளமோ படிச்சிருந்தாலும் ஓகே, அந்த சர்டிஃபிகேட்டோட நேம் எழுதணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நீங்கள் எந்த காலேஜில் படிச்சீங்க, அந்த யூனிவர்சிட்டியோட நேமு, எப்போ இருந்து எப்போ வரைக்கும் படிச்சீங்க, உங்களுடைய பர்சன்டேஜ் கேட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட் இருந்தால் நீங்கள் எந்த இடத்துல வேலை பார்த்தீங்க, உங்களுடைய பேசிக் சேலரி எவ்வளோ இருந்துச்சு, உங்களுடைய ஃப்ரம் டு எப்போ இருந்து எப்போ வரைக்கும் அப்படின்றத நீங்கள் இதில் என்ட்ரி பண்ணுற மாதிரி இருக்கும். சரிங்களா? அடல்ட் இன்ஃபர்மேஷன்லேருந்து உங்களுக்கு நிறைய இதில் இன்ஃபர்மேஷன் கொடுத்துருக்காங்க. சர்டிஃபிகேட்டோட இன்ஃபர்மேஷனும் கொடுத்துருக்காங்க. அதெல்லாம் படித்து பாருங்கள். அட்ரஸ்ஸு நீங்கள் போஸ்ட் மூலமாக அனுப்புனாலும் சரி, எதில் அனுப்புனாலும் சரி, இந்த அட்ரஸ் இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள். District social welfare officer, district social welfare officer, eight floor, district collectorate, Rajaji சாலை, சென்னை ஒன்றுன்னு கொடுத்துருக்காங்க. இந்த அட்ரஸுக்கு தான் நீங்கள் போகணும். இங்கே சிக்னேச்சர் கேட்டிருக்காங்க. இவங்க டிக்ளரேஷன்லாம் கொடுத்துருக்காங்க. அதெல்லாம் பார்த்து படிச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் சைன் பண்ணுங்கள். சைன் பண்ணாமல் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ரிஜெக்ட் ஆயிரும். இந்த ஒரு அஃபிஷியல் வெப்சைட் பார்த்தீங்கன்னா இதுதான். சென்னை மாவட்டம்னு இருக்கு இல்லைங்களா? இதில் வந்து சென்னை மாவட்டத்தை செலக்ட் பண்ணால் இதில் வந்து நோட்டிஃபிகேஷன்லேருந்து எல்லாம் கொடுத்துருப்பாங்க. இவங்க பிக்சர் ஷோ ஆகாது இல்லைங்களா? இவங்க தான் இதோடைய கலெக்டர், சரிங்களா? இவங்க தான் வெளியிட்டிருக்காங்க. ஸோ காய்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். இது வந்து ஃபேக்கும் கிடையாது, உண்மை தான். நீங்கள் அப்ளை பண்ணால் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ காய்ஸ், இது உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். Thank you.